வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். பொறுமையின்றி மணியை பார்த்தாள் சுஜிதா. 6 மணிக்கு வருவதாக சொன்ன ஆகாஷை இன்னும் காணவில்லை. அத்தனை பேரும் தியேட்டருக்குள் போயாகிவிட்டது. எரிச்சலோடு தியேட்டர் கேட் பக்கம் வந்து மீண்டும் பார்த்தாள். அவன் வரும் சுவடே காணவில்லை. போய்விட்டால் என்ன என்று தோன்றியது அவளுக்கு. வந்து பார்த்துவிட்டு அவனும் திரும்பி போகட்டும், ஒரு பெண்ணை காத்திருக்க சொல்லியிருக்கிறோமே என்ற நினைப்பு கொஞ்சமாவது இருந்தால் இப்படி லேட்டாக வருவானா? கடிகாரத்தையும் வாசலையும் பார்த்தபடி எவ்வளவு நேரம் நிற்பது? தனியாக நின்று கொண்டிருந்தவளை உற்று உற்று பார்த்துவிட்டு போன ஆண்களின் பார்வை வேறு ஆத்திரத்தை கிளப்பிவிட ஹாஸ்டலுக்கே போய்விடலாம் என்ற எண்ணத்தோடு அவள் ஒரு ஆட்டோவை கைத்தட்டி நிறுத்த அதே நேரம் ஆகாஷின் கார் தியேட்டர் காம்ப்ளெக்ஸுக்குள் நுழைந்தது. அவள் அவனை பார்த்து விட்டாலும் வேண்டுமென்றே ஆட்டோவில் ஏறி அமர்ந்தாள். சுஜி நில்லு! அவன் வேக வேகமாக கிட்டே வந்து அவளை நிறுத்தினான். நான் வரல, என் பொறுமையெல்லாம் போயாச்சு. நீங்க போய் தனியா உட்காந்து பாத்துக்கோங்க, இல்ல இங்க யாராவது சோடி கிடைச்சா கூட்டிட்டு போய் என்ஜாய் பண்ணுங்க என்றாள். பார்த்தாயா, ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் தானே லேட், இதுக்கு போய் கோச்சிக்கிறியே என்றான் ஆகாஷ். அவள் ஆட்டோவை விட்டு இறங்கினாள். 15 நிமிஷம் தானே வா, நேரத்தோட அருமை தெரியுமா உங்களுக்கு என்றாள். டிரைவர் நீ போப்பா. ஆகாஷ் ஒரு 5 ரூபாயை கொடுத்து அவனை அனுப்பினான். Come on Suji, sorry for the delay, வா போகலாம் என்றான். போங்க ஆகாஷ், எல்லாரும் என்னை எப்படி பார்த்தாங்க தெரியுமா? இப்படியெல்லாம் யாருக்காகவும் காத்திருந்து எனக்கு பழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியுமா? ஓகே ஓகே, இனிமே இப்படி ஆகாது. அவன் அவளை சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்து சென்றான். ஆமா, ஏன் லேட் என்றாள் சுஜி. எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்க பேசிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியல என்றான் ஆகாஷ். எந்த ரிலேட்டிவ்? அங்க பொண்ணு யாராவது இருக்காங்களா என்றாள். சொல்லப்போனா எங்க அத்தையோட பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். அடே அப்பா, அந்த பொண்ணு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்காங்கிற, என்ன வயசாகுது அவளுக்கு என்றாள். என்ன ஒரு 20 வயசு இருக்கும், உன் வயசும் அதானே என்றான். 20 வயசு பெண்ணோட பேசிட்டு இருந்ததுல என்ன மறந்துட்டீங்கல்ல என்றாள் சுஜி. ஆகாஷ் சிரித்தான். ஓ, நீங்க அந்த மாதிரி போறீங்களோ, ஐயோ என் சந்தேக பிசாசே என்றான். இருட்டில் ஒருவர் இடம் காட்ட இருவரும் தட்டி தடுமாறி சென்று அமர்ந்தார்கள். இனிமே என்னை கேட்காம எந்த அத்தை வீட்டுக்கும் போகக்கூடாது, புரிஞ்சுதா என்றாள். அவன் சத்தமின்றி சிரித்தான். இன்டர்வெல் விடும் வரை உம் என்று இருந்தாள். படம் வேறு போர் அடித்தது. சண்டையும் பாட்டுமாய் சரியான மசாலா படம். ஷட், என்ன படம் இது, வேற நல்ல படமே கிடைக்கலையா உங்களுக்கு? இன்டர்வெல்லில் எரிச்சலோடு சொன்னாள் சுஜி. என்ன செய்ய சொல்ற, இதுக்கு தான் டிக்கெட் கிடைச்சது, பிடிக்காட்டி போயிடலாம் வா என்றான் ஆகாஷ். அதை செய்வோம், வாங்க போகலாம். அவள் எழுந்து நடந்தாள்.
அங்கிருந்து எங்கு செல்லலாம் என கேட்டபடி அவனும் பின்னால் நடந்தான். நல்ல ஹோட்டலா போகலாம், பசிக்குது என்றாள் சுஜி. காரை நியூ உட்லண்ட்ஸ்க்கு ஓட்டினான். ஏசி ஹாலின் ஒரு மூலையில டேபிளில் அமர்ந்தார்கள். டிஃபனுக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு அவளை பார்த்தான். இந்த கோபம் தாபம் இதெல்லாம் நீ குறைச்சிக்கணும் சுஜி. கோபம் மனுஷ முகத்தை விகாரமாக்கிடும்னு சொல்லுவாங்க. அது என்னோட சுபாவம் ஆகாஷ். எனக்கு எல்லாமே நினைச்ச நேரத்தில் நடந்தாகணும். நான் பிறந்த இடமும் வளர்ந்த விதமும் அப்படி என்றாள் சுஜி. இனிமே நீ உன்னை மாத்திக்க முயற்சிக்கலாம் இல்லையா? என்னை எடுத்துக்கோ, நான் அனாவசியமாக டென்ஷன் ஆனதே இல்லை. முடிஞ்ச வரை எல்லா ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் ஈஸியாக எடுத்துக்க முயற்சிப்பேன். அதனால் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரியே தோணும் என்றான் ஆகாஷ். பாருங்க ஆகாஷ், ஒவ்வொருத்தர் குணமும் ஒவ்வொரு மாதிரி, அப்படியே இருந்துட்டு போயிடுவோம், விட்டுடுங்க, விமர்சனமே பண்ணாதீங்க என்றாள். அப்படி சொல்லாதே சுஜி, என்கிட்ட உனக்கு மைனஸ் ஏதாவது தெரிஞ்சா நீ சொன்னா நான் திருத்திக்க முயற்சிப்பேன். நாம பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் கரெக்ட் பண்ணிக்கிறதுல ஒரு தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அப்படியா? அப்போ உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மைனஸ் பாயிண்ட்டை சொல்லலாமா என்றாள். தாராளமா சொல்லு சுஜி என்றான் ஆகாஷ். உங்க உபதேசம்தான், வேறென்ன? உபதேசிக்கிறவங்கள எப்பவுமே எனக்கு பிடிக்காது என்றாள். ஆகாஷ் முகம் சுருங்க அவளை பார்த்தான். இருந்தாலும் அவளை அப்படி வெளிப்படையாக சொன்னதற்காக அவளை பாராட்டும் விதமாக சிரித்தான் அவன். ஒருத்தரோட பேசிக் இயல்புகளையும் குணங்களையும் உபதேசத்தால் மாத்திட முடியாது ஆகாஷ், அதான் நான் அப்படி சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க என்றாள். நான் எதுவும் நினைச்சுக்கல, அதை விடு, நம்ம விஷயத்துக்கு வருவோமா என்றான். என்ன காதல்ங்கிறது இப்படி அப்படி சந்திக்கிறதும் ஊர் சுத்துறது மட்டும் இல்லை சுஜி, நமக்குள்ள சில லட்சியங்களும் திட்டங்களும் இருக்கணும். எதிர்காலத்தை பற்றி ஒரு தீர்மானம் இருக்கணும். அதை பற்றி இப்போ என்ன ஆகாஷ்? சரி சொல்லு, எவ்வளோ நாள் நம்ம காதலிக்கலாம், எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றான். இன்னும் 5 வருஷத்துக்கு கல்யாணத்தை பற்றி நினைச்சு கூட பார்க்க என்னால் முடியாது அவள் சொல்ல ஆகாஷ் புன்னகைத்தான். என்ன சிரிக்கிறீங்க என்றாள் சுஜி. அட்லீஸ்ட் இந்த ஒரு விஷயத்துலையாவது நம்ம 2 பேரும் எண்ணமும் ஒத்து போயிருக்கே, அதுக்குத்தான் சிரித்தேன் என்றான். அப்படின்னா உங்களுக்கும் அந்த எண்ணம் இல்லையா? எனக்கு படிக்கணும், நல்லா செட்டில் ஆகணுங்கிற லட்சியம், அதனால தான் சொன்னேன். உங்களுக்கு என்ன என்றாள். இன்னும் கூட உயரமான இடத்துக்கு போகணுங்கிற லட்சியம் எனக்கு இருக்கக்கூடாதா? அது தவிர என் தங்கையோட படிப்பு முடிஞ்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுத்த பிறகுதான் என் கல்யாணம் பற்றி என்னால் யோசிக்க முடியும். காதலை எதாலையும் கட்டுப்படுத்த முடியாதே, அதனால் காதலிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மற்ற விஷயங்களை நம்மளால் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாதா என்ன என்றான் ஆகாஷ். இப்போதான் எனக்கு நிம்மதியாச்சு ஆகாஷ். எங்கடா நீங்கள் அடுத்து கல்யாணம், அதுக்கடுத்து குழந்தைங்கன்னு என்னை ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சிட துடிப்பீங்களோன்னு நினைச்சேன் என்றாள். பார்த்தாயா, நீ என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. என் வீடு கூண்டா இருக்காது சுஜி, உனக்கு சகல சுதந்திரமும் அங்கே இருக்கும். ஆனால் கல்யாணம்னா விட்டு கொடுத்தல், புரிந்து கொள்ளுதல், அனுசரித்து போகிறது, குழந்தை பெற்றுக்கிறது, அதை வளர்க்குறது எல்லாம் தான்.
இந்த எல்லாத்துலேயும் நம்ம ரெண்டு பேருக்குமே பங்குண்டுங்கிறது எனக்கு தெரியும். எல்லா பொறுப்பையும் உன் தலையில கட்டிட்டு கலண்டுக்கு ராசாமி இல்லை நான். அதனால இப்பவே உன் பயத்தை விட்டுடலாம். ரெண்டு பேரும் சந்தோஷமா சரிசமமா இருக்கிறது தான் வாழ்க்கை. சண்டை போட்டுக்கிட்டு எதிர் எதிர் திசையில திரும்பி நிற்கிறதுக்கு எதுக்கு ஒன்று சேரணும் என்றான். சரி, 5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ஓகே. அதுவரை வீட்டுக்கு தெரியாமல் காதலிக்க போறீங்களா, இல்லை வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்களா என்றாள். ஐஸ்கிரீமை ருசி பார்த்தபடி கேட்டாள் அவள். தேவை ஏற்பட்டா சொல்லுவேன். உங்க அம்மா எப்படிப்பட்டவங்க என்றாள். கொஞ்சம் அந்தஸ்து பார்க்குறவங்க தான், ஆனால் நல்லவங்க. பிடிச்சிட்டா தலையில தூக்கி வச்சுப்பாங்க என்றான் ஆகாஷ். என்னை பிடிக்குமா அவங்களுக்கு என்றாள். உன்னை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா சுஜி? பேரர் பில் கொண்டு வந்து வைக்க ஆகாஷ் பர்ஸ் திறந்து பணத்தை எடுத்து வைத்துவிட்டு எழுந்தான். இருவரும் காரில் ஏறிக்கொண்டார்கள். அப்புறம் நம்ம எப்போ பார்க்கலாம்? சுஜிதா ஆவலோடு கேட்டாள். நோ சுஜி, இனிமே மாசத்துக்கு ஒரு முறை தான் நம்ம சந்திக்கணும். அடிக்கடி சந்திச்சா அர்த்தமில்லாம பேசுவோம். அதனால் அபூர்வமாக சந்திப்போம், அறிவுபூர்வமாக நிறைய விஷயங்கள் பேசுவோம், சரியா என்றான் ஆகாஷ். மாசத்துக்கு ஒரு முறையா? சுஜிதாவின் முகம் சுருங்கியது. மாசம் மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். ஆகாஷ் அவளை ஹாஸ்டலின் முன்பு இறக்கிவிட்டு கிளம்பினான். காரை ஷெட்டில் விட்டு பூட்டிவிட்டு பாடல் ஒன்றை முணுமுணுத்தபடி உள்ளே வந்தான். வராண்டாவில் பிரம்புச்சேரில் அமர்ந்திருந்த அப்பா அவனை பார்த்ததும் படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு எழுந்தார். எங்கடா போயிட்ட? காலையில போனவனே இன்னும் காணுமேன்னு உங்க அம்மா புலம்பிட்டு இருக்கா என்றார். நான் சின்ன குழந்தை அப்பா. அதுக்கு இல்லடா, லீவ் நாளில் கூட இப்படி சுத்தணுமா, வீட்டில் இருக்கக்கூடாதான்னு தான் என்றார் அப்பா. பேச்சுக்குரல் கேட்டு உள்ளிருந்து தங்கை வந்தாள். எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வெளியில போலான்னு இருந்தோம். ஜாலியாக ஒரு சினிமா, அப்புறம் நல்ல ஹோட்டல் டிஃபன்னு என்ஜாய் பண்ணலான்னு நினைச்சா இப்படி காணாம போயிட்டியன்னா உனக்கே நல்லா இருக்கா என்றாள். சங்கீதா வருத்தத்தோடு சொல்ல ஆகாஷ் அவளை பரிதாபமாக பார்த்தான். சாரிடா, நீ காலையிலேயே சொல்லியிருந்தா எங்கேயும் போயிருக்க மாட்டேன்ல என்றான் ஆகாஷ். யாருக்கு தெரியும் நீ இவ்வளோ நாளி வெளியில சுத்துவேன்னு. முந்தியெல்லாம் லீவ் நாள்னா எங்கேயும் போக மாட்ட. இப்பெல்லாம் நானும் பார்க்குறேன் நீ காணாம போயிடுற. அப்படி எங்கே தான் சுத்துவ? புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்களா என்றாள் சங்கீதா. அதெல்லாம் இல்லை என்றான். பின்ன? ஐயோ சங்கீதா, வாசல்ல வச்சே விசாரணை கமிஷனா? ஆளை விடு. ஆகாஷ் கையெடுத்து கும்பிட்டவாறு உள்ளே ஓடினான். அண்ணா எதையோ மறைக்கிறான்பா, ஏதோ விஷயம் இருக்கு, உன்னை விடமாட்டேனா? சங்கீதா அவன் பின்னால் ஓடினாள். டெலிஃபோன் அடித்தது. சம்பத் புன்சிரிப்போடு வந்து அதை எடுத்தார். நான் கோபால் பேசுறேன். அடட, என்ன மாப்பிள்ள இந்த நேரத்துல என்ன விஷயம் என்றார். ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இன்னைக்கு ஆகாஷ் எங்க வீட்டுக்கு வந்திருந்தான் தெரியுமோ என்றார். நிஜமாவா?
பின்ன ஆளு சப்பாத்தி பண்ணி வைன்னு முத நாளே என் பொண்ணுக்கிட்ட டிஃபன் மெனு கொடுத்தாச்சு தெரியுமில்ல. என் பொண்ணு தரையில் நடக்கணுமே, பறந்துட்டு இருந்தா வீடே ரெண்டு பட்டாச்சு. ஆளு சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தானா. மொத்தத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் காலி ஆயிட்டாங்க. ஷட், என்ன தமிழ் இது, நேசிக்கிறாங்கன்னு அழகா சொல்லக்கூடாதா என்றார் சம்பத். அது இல்லப்பா, ஒரு சந்தோஷம், அதுல நான் காலி என்றார். ஓஹோ, அதான் பிள்ளையாண்டா மூஞ்சில ஒரு மந்தஹாசமோ. சரி, நீ போனை வச்சிடு, நான் பார்த்துக்கிறேன் அவனை என்றார். உன் பிள்ளை தயவுல ஒரு புது டிஃபன் கிடைச்சது, thanks சொல்லணும்ப்பா அவனை பார்த்தா என்றார். சம்பத் போனை வைத்தார். அவர் முகம் மலர்ந்திருந்தது. அவர் உள்மனதின் ஆசை நிறைவேறப் போகும் சந்தோஷம். இதுவரை அந்த வீட்டில் சாரதா வைத்ததுதான் சட்டமாயிருந்தது. அவள் விருப்பப்படிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற எதை பற்றியும் சம்பத் இதுவரை கவலைப்பட்டதில்லை. ஆனால் கல்யாணம் என்பது ஒரு மனிதனின் மொத்த சந்தோஷத்திற்கும் வேட்டு வைக்கும் விஷயமாகிவிடக்கூடாது என்பதுதான் அவர் கவலை. மனைவியின் ஆளுமைகளை அவர் பெரிதாய் நினைத்ததில்லை. இருந்தாலும் சாரதாவின் சில குணங்கள் அவரை கவலைப்படச் செய்திருக்கின்றது. அதில் முக்கியமான ஒன்று வரட்டு கௌரவம். இந்த வரட்டு கௌரவத்தால் ஆகாஷின் சந்தோஷத்திற்கு சமாதி கட்டிவிடுமாக அவனுக்கு ஒரு பெண் பார்த்துவிடப் போகிறாளோ என்று அவர் வெகுவாக கவலைப்பட்டிருக்கிறார். அப்படி ஒரு பெண்ணை அவள் பார்ப்பதற்குள் சரண்யாவை அவனை பார்த்து அவனுக்கும் அவளை பிடித்து விட்டால் அதன் பிறகு சாரதாவால் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்தார். அதன் முதல் படியாகத்தான் சத்யாவின் கல்யாணத்திற்கு குடும்பத்தோடு சென்றார். ஆகாஷ் சரண்யாவிடம் சகஜமாக பேசியது கண்டு மகிழ்ந்தார். ஆனால் சாரதாவுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அவள் கத்த ஆரம்பித்து விட்டாள். அதையும் மீறி ஆகாஷ் சரண்யாவை அவள் வீட்டிற்கு போய் சந்தித்து பேசியிருக்கிறான் என்றால் அவருடைய ஆசை நிறைவேறப் போகிறது என்றல்லவா அர்த்தமாகிறது. அவர் மன நிறைவோடு அன்று தூங்கினார். மறுநாள் காலை 4 பேரும் ஒன்றாக சேர்ந்து டிஃபன் சாப்பிடும்போது அவருக்கு ஆலு சப்பாத்தி நினைவுக்கு வந்தது. மகனை சீண்டினால் என்ன என்று தோன்றியது. ஏன் சாரதா, இந்த இட்லி தோசை பொங்கல் பூரியை விட்டா உனக்கு வேற எந்த டிஃபனும் செய்ய வராதா என்றார். ஏன் வேற என்ன சாப்பிடணும்னு மசக்கை உங்களுக்கு என்றாள். ஒரு மாறுதலுக்கு இந்த ஆலு சப்பாத்தி இல்லை ஆலு சப்பாத்தி அதை செய்ய ஒரு நாள் வயசாக ஆக வாய்க்கு ருசி அதிகமாகிறதோ என்றாள். எனக்கு இல்லடி, பாவம் பசங்களுக்காகத்தான் சொன்னேன். சொல்லேண்டா ஆகாஷ், உனக்கு பிடிக்காத ஆலு சப்பாத்தி என்றார். பிடிக்குமே. ஆகாஷ் அசடு வலிய சிரித்தபடி அப்பாவை பார்த்தான். அப்படி போடு பாருடி, அவனுக்கு பிடிக்குமாம், ஆலு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்குமாம் என்றார். அப்பா விஷமமாக சிரிக்க சங்கீதா அப்பாவையும் அண்ணனையும் மாறி மாறி பார்த்தாள். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.